பாருங்க இவனை, இவன் எங்கேருந்து வந்தான்? இன்னையோட வந்து நாலாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து இவன் எங்கேருந்து வந்தான்னு சொல்லிட்டு நான் எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுகிட்டு இருந்தேன். ஒரு கருப்பு நாய்க்குட்டி எங்கேருந்தோ வந்துருச்சின்னு சொல்லிட்டு. நான் நேற்று வந்து வெளியில் போயிருந்தேங்க. அங்கே பஸ் ஸ்டாப்பில் ஒரு கருப்பு கலர் இதே மாதிரி ஒரு பெரிய நாய், அதுக்கு வந்து ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்கும், ஒரு பொட்டை நாய் வந்து அங்கே சுற்றிட்டு இருந்தது. எனக்கு ஒரு டவுட் வந்தது, ஒரு வேளை அம்மா கருப்பாக இருக்கிறதுனால அவங்க பொண்ணும் கருப்பாக இருக்குமா என்னவோ கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒருத்தர்கிட்ட கேட்டேன், இந்த நாய் யார் வளர்த்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவர் சொன்னார், பக்கத்தில் கோழி கறி சில்லி சிக்கன், அவங்க கோழி கறியும் விற்கிறாங்க, சில்லி சிக்கனும் போடுறாங்க, அவங்க தான் இதை வளர்த்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்களது ஒரு வெள்ளை நாய், பெரிய நாய் இருந்தது, ஆனால் இதுவும் ஒன்று கருப்பு நாயும் ஒன்று வச்சுருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். அப்புறம் அவங்கக்கிட்ட கேட்டேன், ஒரு கருப்பு குட்டி இதோடு இருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு. அது இருந்ததுங்க, யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ அந்த பையன் வந்தான் வண்டியில், அந்த கோழி கடைக்காரரோட பையன். அவன் வந்து இப்போ ஒரு கருப்பு கலர் நாய்க்குட்டி, அக்கா அது நான் தாங்க கொண்டு வந்து விட்டுட்டு வந்தேன், அங்கே பக்கத்தில் அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து காலையில் நேரமாக எனக்கு பத்து கிலோ கறி வேணும்னு கேட்டிருந்தாங்க, நான் கொண்டுட்டு வந்தேன், அது என் பின்னாடியே வந்துருச்சு, நீ வண்டியில் தானே வந்திருப்ப, அவ்வளோ சின்ன குட்டி எப்படி உன் பின்னாடி வந்திருக்கும், அது பின்னாடி வருதுன்னு சொல்லிவிட்டு நான் ஸ்லோவாக வந்தேங்க, அது வந்து நே நேரமாக வந்து விசேஷத்துக்கு சமைக்கணும்னு கேட்டதுனால நான் அஞ்சு மணிக்கெல்லாம் கொண்டுட்டு வந்தேன், அப்போ அது வந்துச்சு என்னோட, அது உங்கள் வீட்டு வாசலில் வந்து நின்றுச்சு, சரி நீங்கள் தான் நாய் நல்லா வளர்த்துவீங்களேன்னு சொல்லிவிட்டு அதை அங்கேயே விட்டுட்டு நான் வண்டி வேகமாக ஓட்டிகிட்டு வந்துட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அதை நீ கொண்டுட்டு வந்து கொடுத்துட்டு கூட வந்திருக்கலாம்ல, நீ அழகாக கொண்டு வந்து எங்கள் வீட்டு வாசலில் விட்டுட்டு வந்திருக்கிற அப்படின்னு. நல்லா இருக்குதாக்கா, வேண்டான்னா கொடுத்துருங்க அப்படின்னா. இல்லை இல்லை அது நல்லா இருக்குது, அது அங்கேயே இருந்துக்கிட்டோம். அப்பயும் நான் நினச்சேன் அது வீட்டில் வளர்த்தன நாயாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலக்கா, அங்கே கடையில் தான் இருக்கும், இந்த நாயுமே வீட்டுக்கு வராது, இது கடையில் மீதி ஆகிறதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு அது இங்கேயே இருக்கும், நாங்கள் கடையை வந்து காலி பண்ணிட்டு போனாலும் அது இங்கேயே தான் உட்காந்துருக்கும், திருப்பியும் கடை வந்து போடுற வரைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னான். ஆனால் அது வந்து கறி குழம்புலாம் அவ்வளோ நல்லா சாப்பிட்றது இல்லையே, நீ சொன்ன மாதிரி கொஞ்சம் காரம்லாம் சாப்பிட மாட்டேங்குது இந்த குட்டி அப்படின்னு சொன்னேன். அது கொஞ்ச நாள் தாய்ப்பால் தாங்க குடிச்சிட்டு இருந்தது, ஆனால் வந்து வேறு சாப்பாடு நாங்கள் கொடுக்கல, அது வந்து இப்படி கறி அது இது தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு, பரோட்டா வாங்கிட்டு வந்து வச்சா சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு, ஆனால் வேறு சாப்பாடெலாம் நாங்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்லி அவன் சொன்னான். இப்போ தான் இதனுடைய பூர்வீகம் தெரிஞ்சிட்டு தெரிஞ்சிட்டு வந்திருக்கிறேன், பூர்வீகம் பூகோளம்லாம். இது இந்த இந்த தோப்பை இன்ன வரைக்கும் கருவேப்பிலை ஒடிச்சிட்டு வரத்துக்கு வந்தால் இது பாட்டுக்கு பத்து தடவை சுற்றிவிட்டு சுற்றுதுங்க, அப்படியே மின்னல் வேகத்தில் சுற்றுது. இந்த பூரா ரவுண்ட் அடிச்சுட்டு இப்போ வந்து களைச்சி போய் இப்போ படுத்துருக்குது. டேய் எந்திரிடா, தேங்காய் எடுத்துக்கடா போகலாம்.